Department of forest வந்துருக்காங்க.
I wake up spirits, I murder with my lyrics.
அல்லது கரடிகளாக இருக்கட்டும், புலிகளாக இருக்கட்டும்.
Make it move, make it groove.
வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் சொன்னால் விஸ்வமடுவில் நிற்கிறோம். விஸ்வமடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேராவில் ஒட்டு சுட்டான் ஒதுக்கப்பட்ட வனப்பகுதியில் தான் நிற்கிறோம். ஸோ இந்த காட்டுப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யானைகளாக இருக்கட்டும், பெரிய பெரிய இந்த பாம்புகளாக இருக்கட்டும், ஸோ இவையெல்லாம் அடிக்கடி இந்த காட்டுப்பகுதியிலேருந்து வந்துட்டு போகிறது வழக்கம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் ஒருத்தரை கண்டுபிடிச்சிட்டோம். அது யார் அப்படின்னு சொன்னால் ஏறத்தாழ நான் நினைக்கிறேன் மாவீரர் தினத்தன்று viswamadu பகுதியில் ஒரு புலி ஒன்று வந்ததாக நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க சமூக வலைத்தளங்களில். அந்த புலிக்கு இன்றைக்கு என்ன நடந்ததுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நவம்பர் 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைய தினம் மாவீரர் தினம். மாவீரர் தினத்தன்று viswamadu ரெட்பானா பகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு சிறுத்தை புகுந்து விட்டதாக பெரும்பாலும் சமூக வலைத்தளங்களினூடாக பார்த்துருப்பீங்க. அந்த சிறுத்தை தான் இது. இவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவை தேடி அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறார். ஸோ வந்த பிறகு அந்த வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு வகையில் மாட்டிட்டார். ஏன்னா பத்திரகாளி தாய் ஆஞ்சநேயர் கோயில் வீதி இதை தான் போகிறோம் நாங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ புலி பார்க்குறதுக்கு தான் எல்லோரும் போய் கொண்டிருக்காங்க. பாருங்க, புலி பார்க்குறதுக்காக நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த கோவிலுக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். இதுதான் viswamadu தொட்டியடி ஆஞ்சநேயர் கோவில். ஸோ இந்த கோவிலுக்குள்ளே தான் அந்த புலி கிடப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ போய் பார்ப்போம். சித்த மனம் வருது அப்படியா? அட, இதுக்குள்ளே மூடி கிடக்குறேன். மாட்டின உடனே அந்த வீட்டுக்காரவங்க அதை அடைச்சி போட்டுட்டு சிலர் அடித்ததாகவும் சொல்கிறாங்க. அதன் உண்மைத்தன்மை எங்களுக்கு தெரியாது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே வனஜீவராசிக்கு அறிவித்த உடனே அவங்க என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னால் அந்த சிறுத்தை புலிக்கு மயக்க மருந்து ஊசி போடப்பட்டு viswamadu காட்டு பகுதிக்குள்ளே பாதுகாப்பாக விட்டுட்டாங்க. விட்டு அது மயக்க நிலையில் இருந்தபடியே அப்படியே விட்டுட்டு வந்துட்டாங்க.
ஆனால் சிலர் சொல்கிறாங்க அதில் விட்ட உடனே ஓடிட்டதாகவும் சொல்கிறாங்க. பிறகு வயல் காணி பக்கம் இருந்ததாகவும் சிலர் சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருந்தால் பிறகு நேற்று கிட்டத்தட்ட 27ஆம் தேதி, இன்றைக்கு 10ஆம் தேதி என்றால் பாருங்கள், ஏறத்தாழ ஒரு 13 நாட்களுக்கு இடையில் இன்றைய தினம் அந்த சிறுத்தை புலிக்கு என்ன நடந்திருக்குதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறீங்க. உண்மையிலே மிக மிக கவலைக்குரிய விஷயம். அந்த பகுதியில் எல்லாருமே ரொம்ப சோகமாகிட்டாங்க. அதுவும் viswamadu பகுதியில் இருக்கிற ஒரு பிரபலமான ஒரு ஆஞ்சநேயர் கோயில் அடியில் அந்த சிறுத்தை இன்று இறந்து கிடந்த ஒரு சோக சம்பவத்தை தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
இதுக்குள்ளே சாப்பாடு இல்லாம கிடக்கு.
இது viswamadu காட்டு பகுதிக்குள் அமைந்துள்ள ஒரு ஆஞ்சநேயர் கோவில். ஓமப்பா. அம்மன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு அம்மன் சிலை பார்த்துருப்பீங்க. ஸோ அம்மன் சிலையை சுற்றி பார்த்தோம்னு சொன்னால் இது ஒரு குகை போன்ற ஒரு அமைப்பில் காணப்படும். ஒரு வித்தியாசமான முறையில் காணப்படும் இந்த கோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் viswamadu காட்டு பகுதிக்குள் அமைந்திருக்கும் ஒரு ஆஞ்சநேயர் ஆலயமாக காணப்படுகிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விசேடமான பூசைகள் வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சிறுத்தை புலி பற்றி சில தகவல்களை நாங்கள் பார்க்கலாம். பாலூட்டி இனத்தைச் சேர்ந்த இந்த சிறுத்தை புலியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயுட்காலம் 14 முதல் 20 வருடங்கள் மட்டுமே தான் இதன் ஆயுட்காலமாக காணப்படுது. மேலும் 34 முதல் 64 கிலோகிராம் வரை இதை எடை கொண்டதாக காணப்படும். இவற்றின் உயரம் 67 முதல் 94 சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியது. உலகில் அதிவேகமாக ஓடும் விலங்கினங்களில் இதுவும் ஒன்றாக காணப்படுது. இது ஒரு பூனை இனத்தைச் சேர்ந்ததும் கூட. பகல் வேளையில் வேட்டையாடி உணவுகளை தேடும் ஒரு விலங்காக இருப்பதுடன் முழு உலகத்திலுமே 7000 சிறுத்தை புலிகள் மாத்திரமே தற்போது எஞ்சியுள்ளதாகவும் அதில் இலங்கையில் 250க்கு உட்பட்ட சிறுத்தைகள் மாத்திரமே இருப்பதாகவும் கணக்கிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் மனிதனுடைய சில பொறிகளில் சிக்குண்டும் மற்றும் மனித முரண்பாடு காரணமாகவும் இது இலங்கையை பொறுத்தவரையில் அதிகளவில் அழிந்து வரும் ஒரு விலங்காகவே கருதப்படுகிறது. இதே போன்று கருஞ்சிறுத்தையும் இலங்கையில் இனங்காணப்பட்டுள்ளது. அதுவும் மிக மிக குறைந்த எண்ணிக்கையிலே காணப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் இந்த சிறுத்தைகளுக்கென சரணாலயம் அமைப்பதன் மூலமோ அல்லது வேறு ஏதேனும் முறை மூலமோ இந்த சிறுத்தைகளை பாதுகாக்க வேண்டியது எமது கடமையாகும். Forest department of forest வந்துருக்காங்க.
போய் அதில் போகிற அளவில் இதாக போயிட்டு அப்படியே வருது. பிரேக் இல்லை, ஒன்றும் என்ன காய்ந்து வருது. பிரேக்.
காயம் அப்படி தான் இருக்கணும்.
வால்லையும் கால்லையும் காயம் கிடக்கு.
சண்டைக்கு காயம் இருந்தது உங்களோட இது.
அது காயம் இதுக்கு வந்தால் மாறாது, நக்க மாட்டேங்குது.
அடிபட்டு செத்துருக்காரு.
ம்.
அடிபட்டு.
இல்லை, அது அங்கே அடி வீட்டுக்கு அடிக்குது.
இல்லை, அந்த இதுக்கு வந்து நான் அது ஆமாம், அடிச்சு வச்சு அடிக்கப்பட்டாதான் அந்த பேருந்து வேற வந்து பேசித்தானே ஒன்றும் செய்யணும்.
கட்டி எடுங்க. அந்த கட்டி எடுத்து.
கட்டையை வச்சுட்டு படத்தை
இல்லை, அது என்னன்னா வரப்பாடு முன்னாட்ட.
கட்டையை வச்சுட்டு படத்தை
ඕක මේ වහලා නෑ.
வந்து போறேன் காலைல.
இல்ல, நாங்க வந்து கோயிலுக்கு வர்றாங்க. அம்மா பிடிக்க 6 மணிக்கு வருவோம்.
முதல்ல ஒரு 5:30க்கு வந்தவா. இதுல ஒரு நாள் யானை மட்டும் பார்த்து போச்சு. அதுல இருந்து பாரு. அங்கே அவருக்கு ஈழாதான் அந்த வீட்டா தங்கி இருக்கிறார். அதான் அந்த கொட்டில தேடி வந்து
அவனே விரும்பி கொண்டு வந்தானே அவனை.
அங்கேயும் அந்த கொட்டிலாம் நின்றுருக்கு. இல்ல இல்ல இல்ல, இது என்ன டயரம் வச்சு இந்த இது இருக்குல்ல, கொரோனா அந்த பக்கத்துல போயிருக்கலாம். இவ்வளவு கிடந்தாரு. டயர் அப்படி ஆபத்தோட அந்த பட்டி தான் படுத்திருக்கிறாரு. காலில் காயம் இருக்கணும். அந்த தண்ணி அங்க
ஆளு
உள்ள படுத்துட்டாரு. உள்ள
பார்க்க சொல்லி போய் பார்த்தோம்.
ඔව්. නෑ නෑ මේ පැත්ත නෙමෙයි කැලේ පැත්ත.
நானும் பரமண்ணையும்
ඔව්. නෑ නෑ කෝවිල තියෙන්නේ මේ අපි වැටෙන්නේ නෙමෙයි.
அதுதான் அது விட்ட காடு தான் இந்த இதுக்குள்ளே தான் விட்டது. அப்போ இதால் வந்து இதால் தான் வந்தது.
நீங்க இந்த ஒழுங்கைக்களால கொண்டு போய் விட்டுருக்கீங்க.
அதில் பக்கத்தில் தான் விட்டது. பக்கத்தில் ஏன் விட்டேன்னு கேட்டால் இவங்க சொல்கிற பார்க்க சொல்லி தான் விட்டது.
එළිය නෙමෙයි.
அப்போ ஏழாட்டி டாக்டர் வந்து திருப்பி ஒரு மருந்து எடுத்து சொன்னது பார்க்க சொல்லி தான் விட்டது.
ඉදිරි වැටෙන් එළිය ඉන්නේ. ඒ කියන්නේ කැලේ පැත්ත තියෙනවනේ. කැලේ පැත්ත තමයි කෝවිල තියෙන්නේ.
அதை இவங்க சொல்கிறது தான் தெரியுது.
அண்ணா, இது இங்கே மேல என்ன இது அங்கே.
ඔව්. අය කඩිකාණි කියලා
காட்டு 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 மாதிரி
நானும் எங்கட கணக்கெல்லாம்
என்ன அதான் என்ன செய்யணும் நானும் தான் பார்த்தேன்.
அந்த சின்ன
பார்க்க போய் கையில்
இதுல மற்ற ஐட்டம்லாம்
வெளிக்கிட்டு.
என்னவன் 6 மணிக்கு கண்டிருப்பீங்களா? எத்தனை மணிக்கு அம்மா வந்தவா? இங்க 7 மணிக்கு வந்தவா?
இன்றைக்கு 7 மணிக்கு.
ஆ ஆ
யானை பிறகு பிந்தி தான் பாருங்க 7 மணி.
පස්සට විතර.
ஆ.
நேற்று தான் இதெல்லாம் வளைச்சு போட்டிருக்கு.
நேற்று தானே முந்தின
என்ன பொள்ளாச்சி தான் வந்துருக்கேன்.
முந்தின ஞாயிறில் ஒரு நாள் பூசை
கண்டிப்பாக விளைஞ்சே ஒரு நாள் போச்சு.
அப்போ அதுக்கு அந்த டைம்ல இவன் இருக்காங்க இருந்திருக்கு.
ஆக்கள் இருக்காங்க வந்துருக்கோம்.
6 மணிக்கு வந்துடும். ஞாயிறுல எல்லாம் இல்லை 6 மணிக்கே அந்த முன்னாடி வரும் 6 மணிக்கு தான் பாருங்க. அண்டைக்கு வரைக்கும் இதில் ஜான்
அண்டை இதில் வரைக்கும் அம்மா வரைக்கும் ஞானம் இருந்தது. இப்போ நாங்கள் தான் சொன்னாங்க பார்க்காம போகாதீங்க.
கொஞ்சம் பிரிஞ்சு தான் பாருங்க.
வலிக்கல வாசலுக்கு நின்றுட்டு பெரிய ஒரு உருப்படி இருந்துச்சு. அது வந்து அம்மம்மா கதவை திறந்து வந்துட்டு கிட்ட வந்து கட்டி கொண்டு திரும்பி ஓடு இப்படி ஓடி வீட்டுக்குள்ள ஓடி.
කල්මඩුව ටික එයාලා බලනවා.
கல்மடு குளம் அங்கே குளத்துக்கு அங்கால தான் இருக்கு.
එයාලා
எங்களை யானை இருக்கிற இடம் மட்டும்
நேத்தாடி யாரு ஆற்றுக்கு அங்கால தானே
அது அந்த படத்துல வடிவே
கேட்கறது.
போனீங்களா பார்க்க?
අර පැත්තෙන් අලි එනවනේ.
ஓ, அதுக்கெல்லாம் வந்தது.
අරක හදනකන් තාවකාලිකව මොකක් හරි එතන ගාගන්න මේ අපේ කණුත් තියෙනවා. ඕගොල්ලෝ දාලා මොකක් හරි එහෙම එකක් කරන්න.
මඩ
நாளாக தான் ஒரு 10 மாவுள் உடைக்கும். மாவுள் இல்லை, 10 மாவுள் ஒரு நாள் உடைக்கும்.
හැමදාම අර මාව
මේ ගැටලුව තියෙන ඕක අර එහා පැත්තේ වැට හවලා ඇවිල්ලා
எப்படி
ඕක එහෙමනේ ඩිසයින් කරේ. අර ඒක අර forest එකේ ප්‍රශ්න තිබ්බ ඒ ටික නෑදිලා තියෙන්නේ.
நிக்கிறேன் நிக்கிறேன் சின்ன.
එතකන් ඒක තාවකාලිකව මොකක් හරි එහෙම එකක් කරනවා.
தற்காலிகமாக மேலிடும் போட்டு செய்து கொள்ளணும் சொல்லி.
அது
அந்த பக்கத்தில் வாடி சுத்தி
பரவாயில்ல, சுத்திடுங்க அப்படி. ஓட்டை இல்லை தானே.
அரப்பால் ஓட்டை.
இந்த சிறுத்தை இறந்ததற்கான காரணத்தை அறிவதற்காக அந்த சிறுத்தையின் இறந்த அந்த சிறுத்தையை வனஜீவராசி திணைக்களங்கள் சோதிப்பதற்காக கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. இதோட உண்மைத்தன்மையை அறிந்து ஏனைய சிறுத்தைகளை பாதுகாக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். நிச்சயமாக இந்த மாதிரியான நிகழ்வு உண்மையிலே கவலைக்குரியது. இதில் முக்கியமாக நாங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த காணொலியை பதிவிடுவதற்குரிய காரணம், இன்று அருகி வரும் விலங்கினங்களில் ஒன்றாக காணப்படும் சிறுத்தை புலிகள் இனிவரும் காலங்களையும் பாதுகாக்கப்பட வேண்டும். மக்களால் எங்களால் அடித்து கொல்லப்படுவதோ அல்லது வேறு விதங்களில் அதை துன்புறுத்துவதோ மிகப்பெரிய ஒரு தவறான செயல் என்று கூறி இந்த காணொலியை இத்துடன் நாங்கள் நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். எடுத்துக்கொண்டே இருங்க. ஓகே, இப்போ forest டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இறந்த புலியை எடுத்துகிட்டு போகிறாங்க. என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிக்கணுமெண்டு. சில வேளை ஏதாச்சும் அடித்ததுனால தான் இறந்ததா அல்லது அந்த ஊசி போட்டதுனால இறந்ததா, இது தொடர்பாக கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் யானை வேலியை தாண்டி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ இதுதான் அந்த யானை வேலியெல்லாம் இருக்குது. இந்த காட்டு பகுதியிலேருந்து வரும்போது இதுதான் அந்த பிரதான பாதை. என்ன இதிலிருந்து நேராக viswamadu போகலாம். முன்ன யானை தொல்லை இருந்தது, இப்போ யானை தொல்லை குறைஞ்சிட்டதுன்னு.
ஓ.